Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான ரெசிபி தான், உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ரெசிபி சிக்கன் பிரியாணி பாஸ்மதி அரிசியில் வித்தவுட் குக்கர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய channel lifestyle of Sami Karthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் பல வீடியோக்கள் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பிரியாணி நம்ம வந்து குக்கரில் பண்ணலை, ஒரு பாத்திரத்தில் தான் பண்ண போகிறோம். பிரியாணி மேக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அலுமினிய பாத்திரம், அதாவது ஈய பாத்திரம் தான் நம்மளுக்கு வந்து பெட்டர். ஸ்டீல் பாத்திரம், சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டக்குன்னு வந்து அடியில் பிடிச்சிரும். இப்போ நம்ம பாத்திரத்தை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு நெய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் தாராளமாகவே ஆட் பண்ணலாம். ஏன்னா நம்ம பிரியாணி வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும், கடையில் வாங்குற மாதிரி. இல்லைன்னா ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு வகைகள்லாம் ஆட் பண்ணி லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்குறதுக்காக நம்ம லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணால் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் வதங்கி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கன்சிஸ்டன்சி என்ன அப்படின்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். அந் அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அதே தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளியுமே நம்ம எப்படின்னா ஸ்லைஸாக தான், நீள நீளமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரியாணிக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நீள வாக்கில் தான் கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா லைட்டாக சென்டரில் வந்து ஒரு கீரல் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இது மூணையுமே நல்லா வதக்கணும். வதங்கி நம்மளுக்கு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சா நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதால நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து எப்போவுமே ஆச்சி பிராண்டில் இருக்கக்கூடிய இந்த பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். சில பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணால் கொஞ்சமாக போட்டால் கூட அதிகமாக கசக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் வந்து இதில் அப்படி இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. நான் இதான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன பிராண்டு பிரியாணி மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இது எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு தொக்கு மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து புளிக்காத கெட்டி தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து சம்டைம்ஸ் நம்ம உரம் ஊற்றும் போது புளிக்காத தயிர் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கடையில் வாங்கி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த தயிர் ஊற்றுற அந்த ஸ்டேஜில் அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற மல்லித்தழை அப்புறம் வந்து புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணி வதக்கிக்கலாம்.
தயிர் ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸ், அதாவது கடையில் நீங்கள் கேட்டாலே அவங்க வந்து பிரியாணிக்கு அப்படின்ட்டாலே பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசி தான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். சும்மா உடனே சிக்கனை போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றுனா அது நல்லாவே இருக்காது. அதனால் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணணும் சிக்கனை. இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் தான் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா அந்த மசாலாலாம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல, அது வந்து டக்குன்னு அடியில் பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா செட் ஆகிற டைமில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு நீங்கள் எந்த கப் இட்டு பாஸ்மதி அரிசி எடுக்கீங்களோ அதே கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி, இதுதான் அதோட ரேஷியோ. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி, இதுதான் ரேஷியோ. ஓகேவா? இதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை எடுத்த உடனேயே ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா அதை வந்து ஊற வைக்கிறோம். அரிசி ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ அதை ஓரமாக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா அந்த சிக்கனில் நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்ல, இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு அந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு பார்த்துட்டு இல்லை அப்படின்னா போட்டுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்கும். நல்லா கொதிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கிடையில் உங்களுக்கு எதுவும் வேலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் பார்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து மூடியை போட்டு மூடி வைக்க போகிறேன். இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அதை நான் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஆஃப்டர் டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்போவுமே அந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை வந்து ஆட் பண்ண போகிறோம். அரை கிலோ அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி அதை அளந்து வச்சுக்கோங்க. அரை கிலோ அரிசி நல்லா ஊறி போய் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து அரிசியை வாஷ் பண்ணிடுங்க. ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் ரெண்டு டைம் ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அரிசி ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
ஸ்டார்டிங்கில் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மல்லித்தழை புதினா இலையெல்லாம் ஆட் பண்ணியிருப்போம்ல, அதில் பேலன்ஸ் இருக்கிறத இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே செட் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அரிசி உடஞ்சிரும். நான் அப்புறம் நம்மளுக்கு எதிர்பார்க்குற கன்சிஸ்டன்சி வராது. இதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், கொஞ்சம் நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை எடுத்து நம்ம அந்த மூடிக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் வைக்க போகிறோம். இதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஹீட்டு அப்புறம் அந்த வெந்நீரில் இருக்க ஹீட்டுலேயே வந்து நம்ம நினச்ச மாதிரி பிரியாணி ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில், அதாவது தம் போடுற ஸ்டேஜில் தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம தம்மை உடைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்சர் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், நினச்சதை விட சூப்பராக வந்துருந்துச்சு. அரிசி எதுவுமே உடையலை, கடையில் நம்ம எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.